நவீன கட்டமைப்போடு வடிவமைக்கப்பட்டுள்ள விக்ஷித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தை தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்த பயனாளிகள் வரவேற்றுள்ளனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
விக்சித் பாரத் ஜி ராம்ஜி திட்டத்தில் கிராமப்புற மக்களின் வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்தி வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் ஊரக பகுதிகளில் 100 நாட்கள் வழங்கப்பட்ட வேலை ஆண்டிற்கு 125 நாட்களாக உயர்த்தப்பட்டுள்ளது. வேலை முடிந்தவுடன் வாராந்திர அடிப்படையில் ஊதியம் வழங்க இந்த திட்டத்தில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தொழிலாளர்கள் குறைகளை குறை தீர்வோர் மூலம் தீர்க்கவும் ஜி ராம்ஜி திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. பல நேரடி நன்மைகள் அளிக்கும் இந்த திட்டத்தை தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த தொழிலாளர்கள் வரவேற்றுள்ளனர்.
125 நாளாக கூட்டியிருக்காங்க. 20 நாள் வந்து 25 நாள் வந்து எக்ஸ்ட்ரா ஆக்கியிருக்காங்க. அது இல்லாமல் சம்பளம் வந்து கொஞ்சம் லேட்டாகி லேட்டாக ஏறும். இப்போ வந்து 124 வேலையும் கொடுத்து வார வாரம் சம்பளம் கொடுக்கன்னு சொல்லுதாங்க. அது வந்து இந்த பொதுமக்களுக்கு வந்து கொஞ்சம் யூஸ் ஆகும். அது நல்ல ஒரு திட்டமாக இருக்கு. விக்சித் பாரத் ஜி ராம்ஜி இயக்க திட்டமா இருக்கு. இந்த திட்டத்துல வந்து மக்கள் வந்து கண்டிப்பா பயன்படுவாங்க. மக்கள் இதை நம்பி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். இந்த திட்டத்தை வந்து நாங்க வரவேற்கோம். இது வந்து வளர்ச்சிக்கான திட்டமா இருக்கு. 100 நாள் 120 நாளை கூட்டினதுக்கு ரொம்ப நன்றி கவர்மெண்ட்டுக்கு.
ஊராட்சி வேலை கொடுத்துருக்கிறது ரொம்ப நன்றி. வார வாரம் சம்பளம் ஏறும்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷம். 125 நாள் வேலைன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் எங்களுக்கு. இந்த வேலையை வச்சு எங்களுக்கு ரொம்ப பயன் தான் இருந்துச்சு, ரொம்ப யூஸாக இருந்துச்சு. 10 வருஷமாக அந்த வேலையை வச்சு தான் இருக்கோம். நாங்கள் காட்டு வேலைக்கெல்லாம் போக மாட்டோம், இந்த வேலை தான் பார்க்கோம். அரசுக்கு ரொம்ப நன்றி.
இந்த 125 நாள் வேலை கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் வாரம் வாரம் சம்பளம் கொடுத்தா நாங்கள் எப்படியாவது வர்றோம். எங்கள் எங்களை வேலை வெட்டிக்கு போக முடியல, இல்லை வேலை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா. இந்த 125 நாள் கொடுத்தனால நாங்கள் எங்கேயும் போக மாட்டோம், இதே தான் பார்த்துருக்கோம் ஐயா.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.